ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ பதிவு வருது இல்லைங்க. நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு இந்த பதிவை கொடுக்க போகிறேன். என்னென்னா, நம்ம வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் நடந்துச்சு இல்லையா, அந்த தொகுப்பை தான் வந்து நான் உங்களுக்கு பதிவாக கொடுக்க போகிறேன். வீடியோ எடிட் பண்ணும்போதே ரொம்ப பரவசமாக இருந்ததுங்க. அதே பரவசத்தோடவே வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 25ஆம் தேதி வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வந்து நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம் இல்லையா. ஆனால் என்னால் வந்து கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் என்னோடய கவனம் எண்ணம் முழுக்கவே கோவிலை சுற்றியே தான் இருந்தது. ஆனால் நான் சொன்னேன்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிகள் எப்போவே சொல்லிடுறேன். எல்லாமே இப்போ பூஜை நடந்துக்கிட்டு இருக்குங்க. நான் வீட்டில் இருந்து பூஜை வந்து முடிகிற தருவாய்க்கு கிட்ட வந்து நெருக்கத்தில் வந்து நின்றுட்டு இருந்தேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஜை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
வேல்முருகனுக்கு
சத்தம் கேட்குதுங்களா? பூஜையில் கலந்துக்க முடியல அப்படின்னாலும் நமக்காக வேண்டி இவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்களே, நம்ம சப்ஸ்கிரைபர், இவங்க எல்லாரையும் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி நான் கோவில் வாசல்லே வந்து நின்றுட்டு இருந்தேன். சரி, இப்போ வந்து நம்ம காலையிலேருந்து கோவிலில் என்னென்னலாம் நடந்துச்சு, பூஜை முறைகளெல்லாம் அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் மீட் பண்ணுறதுலாம் வந்து வீடியோட எண்டில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம், சிறப்பான முறையில் அபிஷேகம் காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் ஆரம்பித்தாச்சு. பக்தர்களும் ஓரளவுக்கு ஒரு 8, 8:30க்கெலாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தங்களாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கோவிலுக்கு வர வழி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் வழி சொல்லிக்கிட்டே இருந்தேன். குறைஞ்சது ஒரு 200 பேர்கிட்ட வந்து நம்ம சப்ஸ்கிரைபரே வந்திருந்தாங்க. இந்த பூஜையில் வந்து கலந்துக்க முடியாதவங்க யாருமே வருத்தப்படாதீங்க. முருகப்பெருமானை மனசார பார்த்து வேண்டிக்கோங்க. இப்போ பாலபிஷேகம் நடக்க போகுது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அபிஷேகம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுங்க. இப்போ அடுத்தது வந்து யாகம் வளர்க்க போகிறாங்க. வெளியே வந்து தான் நம்ம வந்து யாகம் வளர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வேலுக்கு அபிஷேகம் இருக்குது. உற்சவமூர்த்தி அங்கே முன்னிறுத்தி தான் யாகமானது நடக்க போகுதுங்க. நானும் சிவகுருநாதன் ஐயாவும் வந்து முதல்ல நாங்கள் பேசிக்கிட்டது என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு அழகாக ஒரு அபிஷேகம் செய்திருவோமா, செய்துட்டு உற்சவரை கொண்டு வந்து இந்த மாதிரி இந்த ஹாலில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து வேல்மாறல் பாராயணம் செய்வோம். இதுதான் நாங்கள் முதல் முறையாக வந்து பேசிக்கிட்டது இவ்வளோ தான். ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே முருகன் செயல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தடுத்து சொல்கிறேன் கேளுங்க.
பக்தர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் முதல் முறையாக வேற வராங்க. எங்கெங்கோ இருந்து, ரொம்ப தூரத்தில் இருந்து, திருத்தணியிலேருந்து, விழுப்புரம், பெங்களூர்லேருந்து கூட ஒரு அம்மா முன்கூட்டியே டிக்கெட் போட்டு வச்சுருந்து கிட்ட நெருக்கத்தில் தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து தங்கி அந்த மாதிரி கூட இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாங்க. திருத்தணியிலேருந்து வந்த அம்மா சொன்னாங்க, அங்கே திருத்தணியில் இப்போ விசேஷமாங்க ஊர் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு, சீட்டு எழுதி போட்டாங்களாம். முருகா எனக்கு வேல்மாறல் பூஜையில் கலந்துக்கிட்டுமா இல்லை நான் இங்கேயே இருக்கட்டுமா அப்படின்னு 3 முறை சீட்டு போட்டு எடுத்ததில் நீ வேல்மாறல் பூஜையில் கலந்துக்கோ அப்படின்னு தான் வந்துச்சான். 3 மணிக்கெலாம் கிளம்பி ட்ரெயின் ஏறிட்டு எனக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க, அம்மா நான் கிளம்பிட்டேம்மா அப்படின்னாங்க. இத்தனை பேரை வலை போட்டு இழுத்தா மாதிரி முருகப்பெருமான் வர வச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் நாங்கள் எதுவுமே இந்த யாகம் வளர்க்கணும் இதெல்லாம் நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணலை. ஆனால் முருகப்பெருமான் நீ எனக்கு முதல் முறையாக செய்கிறியா, இதெல்லாம் நீ செய்தே ஆகணும் அப்படின்னு வந்து சிவகுருநாதன்கிட்ட ஆர்டர் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். அவர் ஒன்று ஒன்றா அழகாக முன்னிலைப்படுத்தி அருமையாக அந்த பூஜையை வந்து ஏற்பாடு செய்திருந்தார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லணுங்க.
கற்பூர கோலாகல தீபம் தர்சயாமி. அவாகனாதி கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி. தீபரக்ஷாந்தாரயாய நமः. அனந்தர கற்பூர கோலாகல தீபம் தர்சயாமி. தீபரக்ஷாந்தாரயாமி. அக்னயை நமः ஸ்தாபயித்வா அபிஷேகாதி குண்டகணிதம் தத்வா புரோக்கண புரோக்கண சம்ஸ்தாபனம் சம்ப்ரோக்ய வள்ளி தேவசேனா சகித சிவசுப்பிரமணியாய நமः.
அர்ச்சகரும் பூஜையை ரொம்ப சிறப்பாகவே செய்திருந்தார். அதாவது இப்போ நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது பிள்ளையாருடைய ஸ்லோகம் சொல்லி பிள்ளையாருக்கான முதல் வணக்கத்தை சொல்லி தான் நம்ம வந்து யாகமானதை ஆரம்பிப்போம் இல்லையா. அதுக்கப்புறம் எல்லாருடைய கையிலையும் அக்ஷதை கொடுத்து எல்லாரையும் சங்கல்பம் வந்து வேண்டிக்க சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது என்னமோ அது எல்லாமே வேண்டிக்கோங்கம்மா, அதுக்கப்புறமா நீங்களே கொண்டு வந்து பிள்ளையாருக்கு அந்த அக்ஷதையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய கையிலையும் அக்ஷதை கொடுத்து சங்கல்பம் வைக்கப்பட்டு அதன் பிறகு தான் யாகமானதை பூர்த்தி செய்திருந்தாங்க. இது எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்ல சொல்ல கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. பக்தர்கள் எல்லாரும் ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் முடிஞ்ச வரையும் ஒரு சிலர்லாம் குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. அது பார்க்கவே இன்னும் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொன்று வந்து இப்போ நம்ம படிக்கிறதுக்குன்னு ஒரு ஃபார்மேட் வச்சுருக்கோம் இல்லையா, பகை கடிதல் ஆரம்பித்து நம்ம ஏற்கனவே வேல்மாறல் பூஜை செய்திருக்கோம். அதை எல்லாமே நான் முன்கூட்டியே அவங்க எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். அதன்படியே வந்து அழகாக பகை கடிதல் ஆரம்பித்து முருகனுடைய பாடல்கள் ஆரம்பித்து சஷ்டி கவசம் இதெல்லாம் படித்து அதுக்கப்புறமா வேல்மாறல் பாராயணம் செய்திருக்காங்க. சிவகுருநாதன் ஐயா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் செய்திருந்தார். என்னென்னா, இங்கே பாருங்கள் சேவல் வராங்க பார்த்தீங்களா. அவர் வந்து இந்த பூஜைக்காகவே வாங்கியிருக்காருங்க. முருகன் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்காகவே வந்து சேவல் வாங்கியிருக்காரு. வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா வேல்மாறல்ல, அதற்காக வேண்டி நம்ம சேவல் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தாராம். எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. முதல் முறையாக ஒரு சேவல் வந்து வாங்கிட்டு வராங்க அந்த இடம்னா அது பழகணும், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆகும் இல்லைங்களா. ஆனால் என்னை கூப்பிட்டது என் முருகனோட ஐயனுடைய பாதத்தில் இருக்கிறதுக்காக வேண்டிதானே அப்படின்ற மாதிரி இந்த சேவல் செய்கிற அட்டகாசம் எல்லாம் பாருங்களேன். அழகாக ஊஞ்சல் அமர்ந்து ஊஞ்சல் நடனம் ஆட போகிறாரு. கையில் கொடுக்குற பிரசாதம் சாப்பிட்றாங்க, முருகன் வைக்கிற பிரசாதம் எடுத்து சாப்பிடுது. வந்திருந்த பக்தர்கள் எல்லாருக்குமே அது இன்னும் வந்து கூடுதல் பரவசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அடுத்தது வேல் அபிஷேகம் நடக்க போகுது. நம்ம வந்து வேல் வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி மக்கள் வந்து டொனேட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? வேல் வாங்கி வச்சுருந்தேன், புத்தகம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதுவும் ஒரு சகோதரி கொண்டு வந்து புத்தகம் இல்லாதவங்களுக்கெல்லாம் புத்தகம் கொடுத்துருக்குறாங்க. வேல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது வேல் அபிஷேகம் செய்யும்போது கீழே வந்து ஐயா வச்சுட்டார், அந்த பாத்திரத்துக்குள்ளே அடியை வச்சுட்டாரு. நிறைய பக்தர்கள் கொண்டு வந்த வேலுமே கீழே வந்து வச்சுட்டு சிறப்பான முறையில் இப்போ வேல் அபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கப்புறமா தான் எல்லாருக்கும் பக்தர்களுக்கு வந்து ஐயா வேல் வந்து கொடுத்துருக்காரு. நான் அதை தான் ஐயாக்கிட்டேயே சொல்லியிருந்தேன், ஐயா எல்லாரும் படிக்க அமர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வேல் கொடுங்கன்னு. அதன்படியே அவர் வந்து கொடுத்துருக்காரு. சேவல் அழகாக எந்த வித ஒரு பயம் பதட்டம் எல்லாம் இல்லாமல் அழகாக சமத்த சேவல் வந்து அங்கே இருந்தது. இன்னும் பரவசமாக இருந்துச்சு.
எல்லாமே அந்த முருகப்பெருமான் ஆன்மா மட்டும்தான், ஆன்மா மட்டும்தான்.
பக்தர்கள் கொண்டு வந்த வேலும் வந்து கொடுத்து அபிஷேகத்தில் வச்சு ஐயனோட பாதத்தில் வச்சு எல்லாருமே அவங்கவுங்க வாங்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேல் வந்து டொனேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்களே சப்ஸ்கிரைபர், அந்த வேலுமே ஐயா வந்து அழகாக அபிஷேகத்தில் வச்சுருந்தார். அந்த வேலுமே எடுத்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டாரு. அது இன்னும் வந்து கூடுதல் மகிழ்ச்சி. எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வேலவன் நம்ம கைக்கு வந்தால் எப்படி இருக்கும், அதாவது வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வேலவன் வந்து கைக்கு வராரு. அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா யாருக்கும் எந்த விதமான மன கஷ்டமும் இல்லாத மாதிரி அவங்கவுங்க படிச்சுட்டு இருக்கும்போது அந்தந்த இடத்துக்கே நம்ம வந்து வேல் கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாரிடமும் வேல் சேர்ந்த மாதிரியும் இருக்கும். அதே சமயம் வந்து உனக்கு எனக்குன்னு இல்லாமையும் போயிடக்கூடாது அப்படின்றதுனால அழகாக அந்த வேலையும் அங்கே நடந்துச்சு. இங்கே அபிஷேகம் ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அழகாக அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கு. சேவல் இதெல்லாம் வந்து கண்ணார பார்த்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம நேரில் உண்மையாக சென்று பார்க்க முடியாத பாக்கியம் வந்து நமக்கு வீடியோ பதிவு மூலிமா வந்திருக்கு.
வந்திருந்த பக்தர்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இது நம்ம வீடு கோவில், நம்ம ஊர் கோவில், நம்ம வீட்டுக்கு ஒரு சகோதரி சொன்னாங்க, ஒரு என்னோடய தாய் வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுள். நமக்கு எங்கே எந்த விதமான ஒரு மன கஷ்டமும் மனசங்கடமும் யாருக்கும் எதுவும் வராது. சிவகுருநாதன் ஐயாவும் வந்து தெளிவாக சொன்னது, உங்கள் கைப்பட நீங்கள் ஏதாவது கைங்கரியம் செய்யணும்னா செய்யுங்கம்மா, அபிஷேகத்துக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கொண்டு வந்து கொடுங்க, நீங்களே அபிஷேகம் பண்ணுங்கள், பூ எல்லாருடைய கையிலையும் கொடுத்து முருகனோட பாதத்தில் போட சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாருக்குமே எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃப்ரீடமாக இருந்தது. அதுதான் நம்ம ஊர் கோவில், நம்ம கோவில் அப்படின்ற ஒரு திருப்தி வந்து எல்லாருக்கும் கிடைச்சிது அப்படின்னு சொன்னாங்க. இதாங்க வேல் வந்து நான் ஆர்டர் போட்டு வர வச்சுருந்தேன் இல்லையா, 200 வேல் இருந்தது. அப்புறம் ஒரு சகோதரி வந்து வாராகி அம்மனுக்கு வந்து வளையல், அதுக்கப்புறம் வந்து மங்கள பொருட்கள் ப்ளஸ் அதோட புடவை வந்து சாத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையுமே நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன் வீட்டில். இது எல்லாமே முன்கூட்டியே கொண்டு போய் சிவகுருநாதன் ஐயா கிட்ட வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏலக்காய் மாலை நம்ம திருவான்மியூரில் இருக்க பாம்பன் ஐயா கோவிலுக்கு கொடுத்தாங்களே பரிமளா சகோதரி, அவங்களே இந்த தடவையும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த 2 சின்ன மாலை வந்து இன்னொரு அம்மா வந்து வள்ளி தெய்வானி அம்மாவுக்காக வேண்டி நான் வாங்கி தரமா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே ஐயா கிட்ட கொடுத்துட்டேன். ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி ஏலக்காய் மாலையெல்லாம் சாத்திட்டு இருந்தார். இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சகோதரிக்கு அப்படி வச்சு கொடுக்கப்பட்ட வேலில் வந்து குங்குமம் வந்து அழகாக அந்த சேவல் போல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் முருகன் செயல், அவர் இல்லாத இடம் எதுதான் சொல்லுங்கள். வேல்மாறல் பாராயணம் முடிஞ்சதுமே இப்போ வந்து உற்சவமூர்த்தியாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானி அம்மாவை அழகாக ஊஞ்சலில் வந்து நிறுத்தி அழகாக அலங்காரம்லாம் செய்து முடிச்சாச்சு. இப்போ கூடவே வந்து சேவலே வந்து ஊஞ்சலில் நிறுத்தியாச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம அரோகரா சொல்லி அர்ச்சனை செய்ய போகிறார் சிவகுருநாதன். அதுக்கப்புறம் நம்ம ஊஞ்சல் வந்து அப்படியே ஆட்டி விட போகிறோம். மகிழ்ந்து மக்களை வந்து பார்த்து முருகப்பெருமான் அருள்பாலிக்க போகிறார்.
சிவன் மலை சுப்பிரமணியனுக்கு, சிவசக்தி பாலகனுக்கு, ஓம் திருத்தணி முருகனுக்கு, சுவாமி முருகனுக்கு, மதுரை ஆண்டவனுக்கு, கந்தவேலனுக்கு, அத்தனை முருகனுக்கு, ஸ்ரீ வல்லகோட்டை முருகனுக்கு, ஸ்ரீ வள்ளிமலை வந்த மலராஜனுக்கு, ஸ்ரீ வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிக்கு.
ஊஞ்சல் சேவை முடிஞ்சதுக்குமே இப்போ வந்து உற்சவரை வந்து அழகாக இங்கே வள்ளி தெய்வானி அம்மா இருக்காங்களே அங்கே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம தீபாராதனை இங்கே செய்ய போகிறோம். இப்போ வந்து சிவகுருநாதன் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனையும் உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய இந்த மலரில் வைங்கம்மா, இந்த பூக்களை கொண்டு போய் நீங்கள் முருகனுடைய பாதத்தில் வைக்க போகிறீங்க.
சிறிது நேரம் அந்த முருகனாண்ட உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் இந்த பூவில் வச்சு அவருடைய பாதத்துக்கு நம்ம போடுறோம், புரியுதுங்களா? அவர் பாதத்துக்கு தான் நம்ம போட முடியும், போட முடியும். ஒரு சின்ன கொசு தான் அது. நம்மளுடைய பிரார்த்தனை என்பது ஒரு மனிதனுடைய ஆன்மா என்பது ஒரு சின்ன புள்ளி தான், புரியுதுங்களா? அதனால் அந்த நம்மளுடைய அப்படி இல்லைம்மா சிவன்மா, அது உங்களுக்கு என்ன பிரச்சனை வேண்டும் கணவன்.
ரொம்ப அற்புதமான முறையில் தீபாராதனை வந்து நடந்து முடிஞ்சதும் எல்லாருடைய கைகளிலே கொடுக்கப்பட்ட அந்த பூவானது அவங்களோட வேண்டுதலை சொல்லி முருகனுடைய பாதத்தில் வைத்து எல்லாருக்கும் சிவகுருநாதன் அவர்கள் வந்து விபூதி வந்து பட்டை போட்டு விட்டுருந்தாரு. அதை விட ரொம்ப முக்கியமானது என்னென்னா, வந்த 2-3 பேருக்கு வந்து அருள் வந்துருச்சு. ஏன்னா அங்கே வாசிக்கப்பட்ட வாத்தியம் அந்த மாதிரி சாமி வராதவங்களுக்கு கூட அருள் வந்துடும் போல இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து முருகனேரும் பக்கத்துலேயே போய் எல்லாரும் அவங்களோட வேண்டுதல் பூவை வந்து சேர்த்துட்டு ஐயா கையால் வந்து விபூதி பட்டை போட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு தாங்க. எல்லா பூஜையெல்லாம் நிறைவானதுக்கப்புறமா சிவகுருநாதன் ஐயா வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, தொன்னை தட்டெல்லாம் எதுவும் வேண்டாமா, இலை போட்டு சாப்பாடு போட்டுருணுமா வர மக்களுக்கு அப்படின்னாரு. அதன்படியே வந்து பிரிஞ்சி ஏற்பாடு பண்ணியிருந்தார். கத்திரிக்காய் சொஜ்ஜி, ஒரு கேசரி ஸ்வீட் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தார். வந்த மக்கள் அனைவரும் ஒரே ஒரு சேர எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்டாங்க. வயிறார சாப்பிட்டு முடித்தாங்க. டைமிங்கும் ரொம்ப சரியாக இருந்ததுங்க. 1:30 மணிக்கெலாம் எல்லாமே வந்து பூஜையில் எல்லாம் நிறைவு முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வந்திருந்தாங்களா, ரொம்ப லேட் ஆனாலும் அவங்களுக்கும் ரொம்ப சிரமமாக போயிடும். டைமிங்லாம் சொல்லி வச்ச மாதிரி அழகாக முடிஞ்சுது. ஐயாவும் பக்கத்துலேயே இருந்தபடி எல்லாருக்கும் சாப்பிடுங்கம்மா, வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதில் இன்னொரு விஷயம்னா, நிறைய பேர் அன்னதானத்துக்கும் உதவி செய்திருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த பூஜைக்காக வேண்டி உங்களால் முடிஞ்ச கைங்கரியம்னு கொடுத்துருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்கிறேங்க இந்த நேரத்தில். ஏன்னா நம்ம ஒரு பூஜையே சும்மா சாதாரணமாக செய்திட முடியாது. இவ்வளோ வேலைப்பாடுகள், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிட்டுட்டு வரட்டோன்ற மாதிரி நான் வந்து வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வெளியே இருக்கேன்னு தெரிஞ்சதும் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, எல்லாம் பிறந்த நாள் வரவா எல்லாரும் ஓடி வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னதும் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு வந்து அப்படியே வானத்தில் <laughs> பறக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. மக்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து இந்த பூஜையை அவ்வளோ அழகாக எடுத்து செய்து, இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து நான் வேல்மாறல் பூஜைன்னு சொன்ன அன்றைக்கே டிக்கெட் புக் பண்ணவங்க தான். அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப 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 தூரத்தில் இருந்தெல்லாம் வந்து பூஜை அவ்வளோ அழகாக இருந்ததுமா, நிறைவாக முடிச்சோமா, நீ இல்லாதது ஒன்று மட்டும்தாம்மா குறை அப்படின்னாங்க. பரவாயில்லைங்க, எல்லாமே நன்மைக்கே, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், முருகன் எது செய்தாலும் நன்மைக்கே அப்படின்னு சொன்னேன். எல்லாருமே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் அப்படியே வந்து என்னை சூழ்ந்துக்கிட்டு எல்லாரும் பேசினாங்க. இப்போ நாங்கள் பேசிகிட்டே இருக்கிற நேரம் அப்படியே சிலு சிலு சிலுன்னு மழையும் பெஞ்சுதா. அப்போ நான் சொன்னேன், என்ன ரொம்ப சத்தமாக அரோகரா படிச்சிங்க போல இருக்குது, மழையும் வருது அப்படின்னு. ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப திருப்தியாக இருந்தது பூஜையெல்லாம் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, வாங்க அதை நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு.
திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, முருகனுக்கு.
எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடினாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவகுருநாதன் ஐயா வந்து கேக் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு போல். ஐயா எதுக்குங்க ஐயா அப்படின்னா, இல்லைம்மா பரவாயில்ல வாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கோயில் வாசலுக்கு வெளியே நின்று கேக் வெட்டி எல்லாரும் வந்து மகிழ்ந்து, இந்த பிறந்த நாளை உண்மையாகவே என்னால் மறக்க முடியாத ஒரு பிறந்த நாளாக முருகப்பெருமான் வந்து எனக்கு கொடுத்துட்டார். உங்கள் எல்லாருடைய அன்பும் ஆசீர்வாதமும் நிறையவே கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி, நன்றிகள் பல. எல்லாரும் எனக்கே கேக் ஊட்டிகிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் எல்லாரும் எடுத்து எனக்கு ஊட்டினீங்கன்னா கேக்கே காலி ஆகிடுங்க, தயவு செஞ்சு எல்லாரும் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ரொம்ப திருப்தியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்டேன், எங்கள் ஊர் கோவில் எப்படி இருந்தது, எங்கள் ஊரில் செய்யப்பட்ட வேல்மாறல் பூஜை எப்படி இருந்தது அப்படின்னு தான் கேட்டேன். எல்லாரும் அப்படியே சர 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 சரன்னு ரொம்ப அற்புதமாக இருந்ததுமா, ரொம்ப நிறைவாக இருந்தது. எங்கள் கோவிலுக்கு வந்து இந்த ஒரு கோவிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா எல்லா சாமியுமே நம்ம பார்த்த திருப்தி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பூஜையை இவ்வளோ சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த சிவகுருநாதன் ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி உங்கள் எல்லாருடைய சார்பாக நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த கோவில் வந்து இன்னும் வந்து கட்டுமான பணிகள் சரியாக முடிவடையலை. அது மட்டும் இல்லை, உள்ளே வந்து சித்தர்களுடைய ஜீவ சமாதியும் வந்து இன்னும் வைக்காமல் இருக்கு இல்லையா? ஸோ உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் செய்யலாம். நீங்கள் ஏதாவது ஒரு சித்தர் நீங்களே வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக முன் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். நம்ம கோவிலுக்கு, நம்ம ஊர் கோவிலுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கைங்கரியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட எல்லாரும் கேட்ட அடுத்த கேள்வி என்னென்னா, இன்னொரு அடுத்த வேல்மாறல் பூஜை எங்கம்மா நடைபெறும், இந்த திருக்கோவிலே நடக்குமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நடக்குங்க, நடக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக மாறிமா எடுத்து செய்வேன்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பூஜையில் எல்லாரும் யார் யாரெல்லாம் வரலையோ எல்லாருக்கும் திரும்ப ஒரு அழைப்பிதழை நான் கொடுக்குறேன். எல்லாரும் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கோங்க. மாதத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் நடக்கும். அதோட உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் வந்து அம்மன் இடத்துல வைக்கலாம். ஒரு சகோதரி அது போல் அழகாக புடவை வாங்கி கொடுத்துருந்தாங்க வராகி அம்மனுக்கு. அதையும் வந்து இவ்வளோ வேலைகளுக்கு நடுவுலையும் அழகாக வந்து அம்மாவுக்கு புடவை கட்டி விட்டுருந்தாங்க. அதுவும் ரொம்ப அம்சமாக இருந்தது. வேல்தானம் வழங்கப்பட்டதும் ரொம்ப சிறப்பான முறையில் நடந்தது. அதோட வந்த பக்தர்கள் கையில் எல்லார் கையிலும் மைக்கு போகவே எல்லாரும் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சகோதரி முருகனுக்காக வேண்டி தானாக ஒரு பாடல் எழுதியிருக்காங்க போல். அது இங்கே தான் பாடணும்னு முருகனுடைய உத்தரவு அப்படின்ற படியில் இங்கே அழகாக அந்த பாடல் பாடியிருந்தாங்க.
சின்ன சின்ன முருகையாவே நான் அதை வச்சிருக்கேன்.
எல்லாரோடும் சேர்ந்து அழகான ஒரு செல்ஃபி. இதில் ஒரு சகோதரி எனக்கு வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிருந்தேன்னு சொல்லி குங்குமம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னும் ஒரு சகோதரி ஒரு புடவை வச்சு கொடுத்தாங்க, மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. இன்னொரு சின்ன கிஃப்ட் வந்துச்சு, பர்த்டே கிஃப்ட் அப்படின்னு என்னை ரொம்ப சந்தோஷத்தில் ஆழ்த்தினவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள் நன்றிகள். அடுத்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையில் கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சந்திப்போம். வந்திருந்த எல்லாரோடும் சேர்ந்து நான் நிறைய செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா போன முறை வந்து எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன்றதுனால இந்த தடவை ஒருத்தரை விடாமல் எல்லார் கூடவுமே வந்து நான் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேங்க. அடுத்த வேல்மாறல் பூஜை கூடிய விரைவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.